Skypix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்ன தெரியுமா? வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பிரம்மாண்டமான டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சங்கர். சங்கர்னாலே மிக பிரம்மாண்டம், பெரிய லெவல் பட்ஜெட் படம் தாங்க எடுப்பாங்க. அவர் எடுக்கிற படம் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுங்க. அதுவும் அவரோட படத்துல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப யூனிக்கா சொல்லியிருப்பாரு. அப்படி அவர் எடுத்த ஒரு படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் இப்ப வந்திருக்குங்க. அது என்னன்னு பாக்கலாமா? வேற ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பத்துல பெரிய படம் ஒண்ணு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இது பெரிய பட்ஜெட் படமா இருந்தாலும் சயின்டிபிக் மூவியா இருந்தது. இத ரசிகர்கள் மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க அனைவருமே பாத்தீங்கன்னா இந்த படத்தை அவ்வளவு அழகா ரசிச்சு பார்த்தாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாங்க. அது வேற எந்த படமும் இல்ல, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்ச எந்திரன் படம் தாங்க. இந்த எந்திரன் படம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்டிபிக் மூவியாவே எடுத்திருப்பாரு நம்ம டைரக்டர் சங்கர். இந்த படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா ராயும் நடிச்சிருப்பாங்க. உலக அழகினால அவ்வளவு அழகு தானே, அவங்களும் அவ்வளவு கியூட்டா அழகா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. ஒரு பக்கம் சயின்டிஸ்ட் வசீகரன், இன்னொரு பக்கம் அவரு உருவாக்கின ரோபோ நம்ம சிட்டி. இந்த ரெண்டு பேரோட ஸ்டோரி தாங்க ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல ஒரு வில்லன் வேணும் இல்லையா, நம்ம டாக்டர் போரா. இந்த கேரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படம் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் இந்த படத்தை மறக்காம பாத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு திகட்டாத பார்க்கக்கூடிய படம் தான் நம்ம எந்திரன் படம். இந்த படத்தை நம்ம ஏ ஆர் ரகுமான் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அந்த படத்துல வர ஒவ்வொரு பாட்டும் பாத்தீங்கன்னா சும்மா சூப்பரா அல்டிமேட்டா இருக்கும். எந்திரிச்சு டான்ஸ் ஆடுற அளவுக்கு வைப கலக்குங்க அந்த படத்துல வர பாட்டுங்க எல்லாமே. சீன்ஸும் பாத்தீங்கன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். காமெடி ஒரு பக்கமா அல்டிமேட்டா இருக்கும். அதுவும் நம்ம சுட்டி ரோபோ பண்ற ஒவ்வொரு காமெடியும் பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு அழகான பொண்ணை பார்த்தா ஒரு ரோபோக்கு கூட லவ் வரும்ன்ற மாதிரி தான் இந்த கதையை கொண்டு போயிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் ஒன்னாம் தேதி இந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும் ரிலீஸ் பண்ணல, உலகத்துல இருக்க எல்லா தியேட்டர்லயும் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு பக்கம் துபாய், சிட்னி எல்லா இடத்துல ரிலீஸ் பண்ணி வசூல் மழையை பொழிஞ்சிட்டு இருந்ததுங்க இந்த படம். எந்திரன் படத்தோட சக்சஸ் தொடர்ந்து நம்ம டைரக்டர் சங்கர் அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டும் எடுத்தாரு, டூ பாயிண்ட் ஓ எடுத்தாரு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம super star Rajinikanth, Akshay Kumar, Amy Jackson நடிச்சிருப்பாங்க. லைகா ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இதுலயுமே மியூசிக் பண்ணி நம்ம ஏ ஆர் ரகுமான் தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரிஸ் டிஸ்கஷன் யார்கிட்ட பண்ணார் தெரியுமா? நம்ம டைரக்டர் சங்கர். ஆனா அதை கேட்ட அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, என்னால இந்த படத்துல நடிக்க முடியாதுப்பா, ஏன்னா இது பெரிய பட்ஜெட் படமாவும் இருக்கு, மிக பிரம்மாண்டமாவும் இருக்கு, அதுலயும் இதுல சம்பளம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கு, என்னால முடியாது அப்படின்னு அவர் விலகிட்டாராம். அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம உலக நாயகன் kamal தாங்க. அவருக்கு இந்த ஸ்டோரி சொன்னதுக்கு அப்புறமா அவருக்கு மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காரு நம்ம டைரக்டர் சங்கர். ஆனாலுமே நம்ம உலக நாயகன் kamal வந்து இந்த படத்துல நான் நடிக்கல அப்படின்னு சொல்லி விலகிட்டாராம். இந்த விஷயத்தை இன்னைக்கு தாங்க நம்ம உலக நாயகனே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவருடைய நெருங்கிய நண்பரான நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப லேட்டா தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல தான் இந்த படமே ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த கதையை சொன்ன உடனே நம்ம சூப்பர் ஸ்டார் ஓகே சொல்லிட்டாராம். நம்ம சூப்பர் ஸ்டார்ல ஒரு புது வைப் கிடைக்கல, மனுஷன் என்னமா அயன்மேன் மாதிரி நடிச்சிருப்பாரு இந்த படத்துல. என்னதான் இருந்தாலும் நம்ம டைரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாரை வச்சு செம்ம பிரம்மாண்டமா ஒரு படம் கொடுத்தாலும் நம்ம உலக நாயகனை வச்சு இன்னொரு படம் ரொம்ப பிரம்மாண்டமா கொடுத்திருக்காரு. இந்தியன் படம் இதே மாதிரி தாங்க ரிலீஸ் ஆகும்போது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுல வர சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும், அதுல வர ஸ்டோரிஸ் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கிட்ட பேசும் படமாவா தான் இருக்கு. அதனுடைய வெற்றியை தொடர்ந்துதான் இந்தியன் டூ படம் இந்த மாசம் ரிலீஸ் ஆக போகுது. சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருப்பாரு நம்ம டைரக்டர் சங்கர். நம்ம உலக நாயகனும் டைரக்டர் சங்கரும் சேர்ந்து ஒர்க் பண்ண இந்த படம் இந்த மாசம் ரிலீஸ் ஆக போகுது இந்தியன் டூ. அந்த படத்தை பார்க்க நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த நாளுக்கான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.